திருச்சி ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் சோதனையில் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் ஹவாலா பணம் சிக்கியது. வருமான வரித்துறையினர் விசாரணை. திருச்சி ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் செபஸ்டின், கிரைம் ஆய்வாளர் ரமேஷ் குழுவினர் ஆறாவது நடைமேடையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். ஹவுராவிலிருந்து திருச்சி வந்த ரயில் வந்தது. அப்போது கருப்பு பையுடன் சந்தேகத்திற்கு இடமாக வந்த நபரின் உடைமைகளை சோதனை மேற்கொண்ட போது அவரது பையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கட்டுக்கட்டாக ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் எடுத்து வந்தது தெரிய வந்தது. உடனடியாக காவல்துறையினர் அவற்றை பறிமுதல் செய்தனர். மேற்கொண்ட விசாரணையில் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வேத மாணிக்கம் என்பவரது மகன் ஆரோக்கியதாஸ் என்பது தெரிய வந்தது. இது குறித்து வருமான வரித்துறையினருக்கு ரயில்வே பாதுகாப்பு காவல்துறையினர் தகவல் தெரிவித்தனர். பின்னர் வருமான வரித்துறை துணை இயக்குனர் ஸ்வேதாவிடம் பணத்தை ஒப்படைத்தனர். இது குறித்து வருமானத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிடிபட்ட பணம் எழுபத்தி ஐந்து லட்சம் ஹவாலா பணம் என கூறப்படுகிறது.